இந்த ஸ்கூல்ல மட்டும் திடீர்னு பிளே கிரவுண்ட்ல நம்பர் நைன் டெஸ்க்ல அரேஞ்ச் பண்ணிருக்கு. இதை பார்த்த டீச்சர் ஸ்டூடெண்ட் தான் இத மாதிரி பிராங்க் பண்ணிருக்காங்கன்னு ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் டெஸ்க் எல்லாம் கிளாஸ் ரூம்ல போட சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் பிளே கிரவுண்ட்ல எட்டுன்னு இருந்ததை பார்த்து டீச்சருக்கு கோவம் வந்துருது. இதனால ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் கூப்பிட்டு யார் இப்படி பண்றதுன்னு விசாரிக்கிறாங்க. ஆனா ஸ்டூடெண்ட் நாங்க இந்த மாதிரி பண்ணலன்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் யார் இப்படி பண்றாங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு டீச்சரும் நைட் ஃபுல்லா ஸ்கூல்ல இருந்து வாட்ச் பண்றான். பன்னெண்டு மணி ஆனதும் சடனா டீச்சர் பையங்க கீழே வந்துடுறான். அடுத்த நாள் ஸ்டூடெண்ட் வந்து டீச்சரை எழுப்புறாங்க.
டீச்சரும் பிளே கிரவுண்ட்ல என்ன ஆச்சுன்னு ஓடி போய் பாக்குறான். பிளே கிரவுண்ட்ல செவன் இருந்தது பார்த்து ஷாக் ஆயிடுறான்.
ஸ்டூடெண்ட்டும் மறுபடியும் டெஸ்க் எல்லாம் கிளாஸ் ரூமுக்கு தூக்கிட்டு போறாங்க.
இந்த டைம் ரெண்டு செக்யூரிட்டி ஸ்கூல் வாட்ச் பண்றதுக்காக போட்டிருக்காங்க.
அவங்க கிளாஸ் ரூம் எல்லாத்தையும் பூட்டு போட்டு பூட்டிடுறாங்க.
இப்ப எப்படி டெஸ்க் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அடுத்த நாள் செக்யூரிட்டியும் அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறான். டீச்சரும் பிளே கிரவுண்டுக்கு வந்து பார்த்தா நம்பர் சிக்ஸ் இருந்ததை பார்த்து ஷாக் ஆகுறாங்க.
நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ஹெலிகாப்டர்ல இத வீடியோ எடுத்துறாங்க. அப்பதான் டீச்சருக்கு ஒரு ஐடியா தோணுது. இன்னைக்கு நைட் இவங்கள வச்சு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறான்.
அடுத்த நாள் டீச்சரும் வந்து பார்க்கும்போது கேமரா வாட்ச் பண்றவங்க எல்லாம் மயங்கி விழுந்திருக்காங்க. டீச்சரும் அவங்கள எழுப்பி கேமராவை செக் பண்றாங்க. கேமரால டுவெல் ஓ கிளாக் மேல ஒன்னும் தெரியல.
கேமரால ஃபார்வர்ட் பண்ணி பார்க்கலாம்னு ஃபார்வர்ட் பண்ணி பார்க்கறான். ஆனா பிளே கிரவுண்ட்ல
அஞ்சு மணிக்கு மேல இருக்கிறது மட்டும் தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இந்த விஷயம் பொதுமக்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஆர்வத்தோட அடுத்த நாள் என்ன ஆகும் அடுத்த நாள் என்ன ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே ஃபோர் த்ரீ டேஸ்ன்னு போயிடுது. ஒருவேளை ஜீரோன்னு வந்துச்சுன்னா உலகம் அழிஞ்சு போயிடுமா, அப்படி இல்லைன்னா இது ஒரு ஏலியன் பண்ற வேலையான்னு அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு புடிச்சு அந்த ஊரை விட்டு எல்லாரும் போயிடுறாங்க.
அதே சமயம் டீச்சர் வீட்டுல கொள்ளக்காரனுங்க புகுந்து டீச்சரை கட்டி போட்டு போயிடுறாங்க. டீச்சரும் இன்னைக்கு என்ன நியூஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டாகணும்ட்டு காலால ரிமோட்டை ஆன் பண்ணி டிவி பாக்குறான்.
இப்ப நம்பர் ஒன் இருக்கு.
கவர்மெண்ட்டும் இந்த ஸ்கூல் மட்டும் தான்
நம்பர் கவுண்டவுன்ல இருக்கு. இதனால ஏதோ ஆபத்து வந்துருமேன்னு
ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற சிட்டிக்கு யாரும் போக கூடாதுன்னு லாக் பண்ணிடுறாங்க.
நம்ம ஏதோ பண்ணணும்னு
டீச்சரும் எப்படியோ கட்ட அழுத்துட்டு ஸ்கூலுக்கு ஓடி போறான். ஆனா அங்க போலீஸ் போக கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
டீச்சரும் போலீஸ் எல்லாம் அடிச்சு போட்டு ஸ்கூல் பிளே கிரவுண்டுக்கு வரான்.
அவன் துப்பாக்கி எடுத்துட்டு
இப்போ ஜீரோன்னு இருக்கு.
நீ யாரா இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்னு டெஸ்க் மேல ஏறி சென்டர்ல வந்து நிக்கிறான்.
பன்னெண்டு மணியும் ஆயிடுது.
இவ டெஸ்க் எல்லாம் காத்துல அந்தரத்தை பார்க்கறத பாக்குறான். திடீர்னு டெஸ்க் ஒண்ணு அவன் மேல விழுந்துருது. கண்ணை முழிச்சு பார்த்தா ஸ்கூல் டாப்ல இருக்கான். பிளே கிரவுண்ட்ல என்ன ஆச்சுன்னு எட்டி பார்க்கும்போது மைனஸ் ஒன்ல இருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.